இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் malaimurasu seithigal தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு. வணக்கம். உள்ளூர் முதல் உலகம் வரை நடைபெற்ற உண்மை நிகழ்வுகளை மாலைமுரசு தொலைக்காட்சியின் உள்ளூர் டு உலகம் தொகுப்பில் தற்பொழுது காணலாம். Sponsored by Foster's Headgear, Foster semi strong semi safe. Kovai மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் இன்றும் நாளையும் அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. இதன் காரணமாக நீலகிரி, கோவை மாவட்டங்களில் இன்றும் நாளையும் அதி கனமழைக்கான ரெட் அலர்ட்டும், நெல்லை, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய 4 மாவட்டங்களில் மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட்டும், திருப்பூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் கனமழைக்கான மஞ்சள் அலர்ட்டும் விடுக்கப்பட்டுள்ளது. இதேபோல் வரும் 31ஆம் தேதி முதல் ஜூன் 3ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. வங்கக்கடலில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. ஒடிஷா கடலோர பகுதிகளை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றது. இது மெதுவாக வடக்கு திசையில் நகர்ந்து வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகம், புதுச்சேரியில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் கணிக்கப்பட்டுள்ளது. எளிமை ஆளுமை என்னும் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னை தலைமை செயலகத்தில் இன்று தொடங்கி வைக்கிறார். சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று காலை 10:30 மணிக்கு அரசு சேவைகளை எளிமையாக்கும் வகையில் எளிமை ஆளுமை என்னும் இணைய வழி சேவை திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளார். சுகாதார சான்றிதழ், பொது கட்டிட உரிமம், பணிபுரியும் மகளிருக்கான தங்கும் விடுதி உரிமம், மகளிர் இல்லங்களுக்கான உரிமம், சொத்து மதிப்பு சான்றிதழ், முதியோர் இல்லங்கள் உரிமம், நன்னடத்தை சான்றிதழ், அரசு ஊழியர்கள் கடவுச்சீட்டு பெறுவதற்கான தடையின்மை சான்றிதழ் உள்ளிட்டவற்றை எளிதில் பெறக்கூடிய வகையில் இந்த சேவை அமைக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் முட்டுக்காட்டில் அமையவுள்ள கலைஞர் பன்னாட்டு மையத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று அடிக்கல் நாட்டுகிறார். திருப்போரூர் தாலுகாவில் அமைந்துள்ள முட்டுக்காட்டில் 525 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கலைஞர் பன்னாட்டு மாநாட்டு அரங்க மையம் கட்டப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருந்த நிலையில் அதற்கு தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று அடிக்கல் நாட்டுகிறார். இந்த திட்டத்தின் கீழ் சுமார் 5000 இருக்கைகள் கொண்ட மாநாட்டு கூடம், 10,000 பேர் பார்வையிடும் வசதி கொண்ட கண்காட்சி அரங்க கூட்டம், கூட்டரங்கிற்கான அரங்கம் ஆகியன அமைய உள்ளன.
சென்னையில் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கும் வகையில் குடிநீர் ATMகளையும் முதலமைச்சர் இன்று காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைக்க உள்ளார். கடற்கரை, பேருந்து நிலையங்கள், பூங்காக்கள், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் சந்தை பகுதிகள் என மக்கள் நடமாட்டம் மிகுந்த இடங்களில் இந்த குடிநீர் ATMகள் நிறுவப்பட்டுள்ளன. ஒவ்வொரு ATMிலும் 150 மில்லி லிட்டர் மற்றும் 1 லிட்டர் என 2 அளவுகளில் குடிநீர் பெற்றுக்கொள்ள முடியும். பொதுமக்கள் தங்கள் கொண்டு வரும் தண்ணீர் பாட்டில்களில் சுத்தமான குடிநீரை பிடித்து பருகும் வகையில் இவை வடிவமைக்கப்பட்டுள்ளன. அதிமுகவின் மாநிலங்களவை வேட்பாளர் பட்டியல் தயார் செய்வது குறித்து சென்னையில் இன்று ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தல் ஜூன் 19ஆம் தேதி நடைபெற இருப்பதாக இந்திய தேர்தல் ஆணையம் சமீபத்தில் அறிவித்தது. இதனையடுத்து அதிமுக சார்பில் களமிறங்கும் மாநிலங்களவை வேட்பாளர்கள் யார் என்பது குறித்த எதிர்பார்ப்பு எழுந்து வருகிறது. இந்நிலையில் சென்னையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இன்று ஆலோசனை நடைபெறவுள்ளது. இதில் மாநிலங்களவை தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிடப் போகும் வேட்பாளர்கள் யார் என்பது குறித்து அறிவிக்கப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் இன்றும் நாளையும் சென்னையில் நடைபெறவுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சென்னை ராயப்பேட்டை அவ்வை சண்முகம் சாலையில் உள்ள தலைமை அலுவலகத்தில் வைத்து 2 நாட்கள் இந்த கூட்டம் நடைபெறவுள்ளது. கூட்டத்தில் கட்சி வளர்ச்சி பணிகள் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதில் மாவட்ட பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை அருகே புதிதாக கட்டப்பட்ட சூறை மீன்பிடி துறைமுகத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். திருவொற்றியூரில் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் 272 கோடியே 70 லட்சம் ரூபாய் செலவில் சூறை மீன்பிடி துறைமுகம் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை திறந்து வைத்த முதலமைச்சர் 426 கோடியே 13 லட்சம் ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட்ட மீன்பிடி துறைமுகங்கள், மீன் இறங்குதளங்கள் மற்றும் மீன் விதை பண்ணை என 13 முடிவுற்ற திட்டப் பணிகளையும் திறந்து வைத்தார். ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சிமடம் மற்றும் ரோஜ்மா நகர் மீனவ கிராமங்களில் 170 கோடி ரூபாயில் மீன் இறங்குதளங்களை மேம்படுத்தும் பணிகளுக்கும் அவர் அடிக்கல் நாட்டினார். தமிழக மீனவர் பிரச்சினைக்கு கச்சத்தீவை மீட்பதே நிரந்தர தீர்வு என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னை அருகே புதிய சூறை மீன்பிடி துறைமுகத்தை திறந்து வைத்து பேசிய அவர், இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களின் படகுகளுக்கு மொத்தம் 6 கோடியே 2 லட்சம் ரூபாய் நிவாரணமாக வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். மேலும் மீன்பிடி தடைக்கால நிவாரண உதவித்தொகை 8,000 ரூபாயாக உயர்த்தப்பட்டதையும், விசைப்படகுகள் மற்றும் நாட்டு படகுகளுக்கு வழங்கும் மானிய டீசல் உயர்த்தப்பட்டதையும் அவர் எடுத்துக் கூறினார்.
தான் ஒரு பொம்மை முதலமைச்சர் என்பதை மணிக்கு ஒரு முறை மு.க. ஸ்டாலின் நிரூபித்து வருவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சாடியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், அதிமுகவின் திட்டங்களுக்கு மட்டுமின்றி நீதிமன்ற நடவடிக்கைக்கும் வெட்கமின்றி முதலமைச்சர் ஸ்டிக்கர் ஓட்டுவதாக விமர்சித்துள்ளார். மேலும் உங்கள் காவல்துறை நீதியை பெற்றுத்தந்ததா என்று வினவியுள்ள இபிஎஸ், இன்றைய குற்றவாளி உங்கள் திமுக அனுதாபி ஞானசேகரன் என்றும் கண்ணாடியை பார்த்து கொண்டே ட்வீட் போடாதீர்கள் என்றும் தெரிவித்துள்ளார். சாரை காப்பாற்றும் உங்கள் ஆட்சி சட்ட நீதிக்கும் பெண்கள் பாதுகாப்பிற்கும் முற்றிலும் எதிரான ஆட்சி என்றும், சாருக்கு பின்னால் உள்ள எல்லா சார்களும் பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்றும் இபிஎஸ் காட்டமாக கூறியுள்ளார். திமுக தலைமையில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வலுவாக இருப்பதாக நயினார் நாகேந்திரன் ஒப்புக்கொண்டு உள்ளதாக விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், திமுக தலைமையிலான கூட்டணிதான் கூட்டணி என்கின்ற வடிவத்தோடு வலுவாக இயங்குகிறது என்றார். அதிமுக பாஜக கூட்டணி வைத்திருந்தாலும் கூட அவர்களுக்கு இடையே ஒரு பிணைப்பு ஏற்படவில்லை என்று கூறிய திருமாவளவன், இந்த நொடி வரை தமிழகத்தில் ஒரே ஒரு கூட்டணி தான் இருக்கிறது, அது திமுக தலைமையிலான கூட்டணி என்றார். மாநிலங்களவை தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிடும் 3 வேட்பாளர்களும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். 2025 ஜூன் 19ஆம் தேதியன்று நடைபெறவிருக்கும் மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலில் திமுக வேட்பாளராக பி. வில்சன், எஸ்.ஆர். சிவலிங்கம் மற்றும் கவிஞர் சல்மா ஆகியோர் அறிவிக்கப்பட்டுள்ளனர். பி. வில்சனுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. எஸ்.ஆர். சிவலிங்கம் சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளராக பதவி வகித்து வரும் நிலையில் அவர் வேட்பாளராக்கப்பட்டுள்ளார். பெண்கள் மற்றும் சிறுபான்மை பிரிவு மக்களுக்கு பிரதிநிதித்துவம் அளிக்கும் வகையில் கவிஞர் சல்மாவை மாநிலங்களவைக்கு அனுப்ப திமுக முடிவெடுத்துள்ளது. இவர்கள் 3 பேரும் சென்னையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். மாநிலங்களவை தேர்தலில் மக்கள் நீதி மய்ய கட்சியின் வேட்பாளராக போட்டியிடும் கமல்ஹாசனுக்கு திமுக கூட்டணி கட்சிகள் ஆதரவு வழங்க வேண்டும் என அக்கட்சியின் நிர்வாக செயற்குழு கோரிக்கை விடுத்துள்ளது. மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிட திமுக அளித்த வாக்குறுதிப்படி மக்கள் நீதி மய்ய கட்சிக்கு ஒரு இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள மக்கள் நீதி மய்யம் அலுவலகத்தில் நிர்வாகக் குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்களின் அவசர கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கட்சியின் வேட்பாளராக கமல்ஹாசன் போட்டியிடுவதாகவும் அவருக்கு திமுக கூட்டணி கட்சிகள் ஆதரவு வழங்க வேண்டும் என்றும் நிர்வாகக் குழுவினர் கோரிக்கை விடுத்தனர். கர்நாடகாவில் கடும் எதிர்ப்பு எழுந்த நிலையிலும் மொழி குறித்த பேச்சுக்கு மன்னிப்பு கேட்க முடியாது என்று கமல்ஹாசன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். தமிழில் இருந்துதான் கன்னடம் உள்ளிட்ட மொழிகள் உருவாகின என்று கமல்ஹாசன் கூறியிருந்தார். இந்த கருத்துக்கு கர்நாடகாவில் கடும் எதிர்ப்பு எழுந்த நிலையில் இதற்காக மன்னிப்பு கோர முடியாது என்று கமல் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். கேரளாவில் தக் லைஃப் பட பிரமோஷனில் கலந்து கொண்டு பேசிய கமல்ஹாசன், இந்த பிரச்சனையை பற்றிய ஆழமான கருத்துக்களை வரலாற்று ஆய்வாளர்கள், மொழியாளர்கள், தொல்லியல் நிபுணர்களிடம் விட்டுவிடுவோம் என்றும், அன்பு எப்பொழுதும் மன்னிப்பு கேட்காது என்றும் கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார்.
அன்னை தமிழ்தான் உலகின் மூத்த மொழி என்றும் மொழிகளை அடிப்படையாக கொண்ட தேவையற்ற சர்ச்சைகள் தவிர்க்கப்பட வேண்டும் என்றும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழில் இருந்து கன்னடம் தோன்றியதாக நடிகர் கமல்ஹாசனுக்கு எதிராக கர்நாடகாவில் போராட்டம் வெடித்துள்ள நிலையில் தமிழில் இருந்துதான் பிற திராவிட மொழிகள் பிறந்துள்ளது என்று தெரிவித்துள்ளார். மேலும் அனைத்து மொழிகளும் அவற்றின் பழமை, இலக்கிய செழுமைக்காக போற்றப்பட வேண்டுமே தவிர மொழிகளை அடிப்படையாக கொண்ட சர்ச்சைகள் தவிர்க்கப்பட வேண்டும் என்றும் அன்புமணி கூறினார். பிறை நிலவு தெரிந்ததை அடுத்து பக்ரீத் பண்டிகை ஜூன் 7ஆம் தேதி கொண்டாடப்படும் என்று தமிழக அரசின் பொறுப்பு தலைமை ஹாஜி முகமது அக்பர் அறிவித்துள்ளார். உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமியர்கள் பக்ரீத் பண்டிகையை ஆண்டுதோறும் கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் துல்ஹஜ் மாத பிறை நேற்று தென்பட்டதை தொடர்ந்து பக்ரீத் பண்டிகை ஜூன் 7ஆம் தேதி கொண்டாடப்படும் என்று தமிழக அரசின் தலைமை ஹாஜி அலுவலகம் அறிவித்துள்ளது. இதே தகவலை Tamilnadu தவ்ஹீத் ஜமாத் மாநில தலைமை ஹாஜி தாவூத் கைசரும் வெளியிட்டுள்ளார். சென்னை மாநகராட்சி ரிப்பன் மாளிகையில் மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் மேயர் பிரியா தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சென்னை காயிதே மில்லத் மகளிர் கல்லூரி வளாகத்தில் இந்திரா காந்தி திருவுருவ சிலை அமைப்பது, புரசைவாக்கம் பிரிக்லின் சாலைக்கு தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் சாலை என்று பெயர் மாற்றம் உட்பட 135 முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் சென்னை மாநகராட்சியில் முதற்கட்டமாக பெசன்ட் நகர், தி நகர் உள்ளிட்ட 9 இடங்களில் சார்ஜிங் நிலையங்கள் அமைக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. தமிழக காவல்துறை விசாரித்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் 157 நாளில் தீர்ப்பை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம் என்று திமுக எம்பி கனிமொழி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சிபிஐ விசாரித்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு 6.5 ஆண்டுகள் நடைபெற்றதாக தெரிவித்துள்ளார். 2019 முதல் 2021 மே வரையில் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் பொள்ளாச்சி பாலியல் வழக்கை நடத்திய லட்சணத்தையும் குற்றவாளிகளுக்கு துணை போனதையும் இந்த நாடு அறியும் என்றும், ஆனால் தமிழக காவல்துறை கடந்த டிசம்பரில் நிகழ்ந்த நிகழ்வில் மிக துரிதமாக குற்றவாளியை கண்டுபிடித்து குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்து குற்றவாளிக்கு தண்டனையையும் பெற்றுக் கொடுத்திருப்பதாக அவர் பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளார். அடுத்தவர் உழைப்பில் ஸ்டிக்கர் ஒட்டிக் கொள்வது என்பது திமுக குடும்பத்தின் டிஎன்ஏவில் கலந்தது என்றும், அதற்கு ஸ்டாலினின் தங்கையான கனிமொழி எப்படி விதிவிலக்காவார் என்றும் அதிமுக கேள்வி எழுப்பியுள்ளது. தன் பொதுக்கூட்டத்தில் பெண் காவலருக்கு பாலியல் தொல்லை அளித்த திமுக இளைஞர்கள் குறித்தோ, திமுக அனுதாபி ஞானசேகரனின் தொடர்புகள் குறித்தோ, சார் குறித்தோ ஒரு வார்த்தை கூட பேசாமல் மிதவாதியாக இருந்த கனிமொழி அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் தீர்ப்பை தங்களுக்கு கிடைத்த வெற்றி போல சித்தரித்து அறிக்கை உருட்டு வெளியிட்டிருப்பதாக அதிமுக தலைமை சாடியுள்ளது. இந்த வழக்கின் விசாரணைக்கும் உங்கள் அண்ணன் அரசுக்கும் என்ன சம்பந்தம் என்று கனிமொழிக்கு அதிமுக தலைமை வினவியுள்ளது.
வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் அன்புமணி முதலமைச்சராக அனைத்து வகையிலும் பாடுபட வேண்டும் என்று ராமதாஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தைலாபுரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சமூக ஊடக பேரவையின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய பாமக நிறுவனர் ராமதாஸ் அனைவரும் கட்சி வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டும் என்று அறிவுறுத்தினார். கிருஷ்ணகிரி சட்டமன்ற உறுப்பினர் அசோக் குமார் பதவி செல்லும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட அசோக் குமார் வெற்றியை செல்லாது என்று அறிவிக்க கோரி அவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் செங்குட்டுவன் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் வழக்கை தள்ளுபடி செய்ததுடன் அதிமுக எம்எல்ஏ அசோக்குமார் வெற்றி பெற்றது செல்லும் என்றும் தீர்ப்பு வழங்கியுள்ளது. இதனையடுத்து தீர்ப்பை வரவேற்கும் விதமாக கிருஷ்ணகிரி ரவுண்டானா பகுதியில் அதிமுகவினர் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். வேலூர் மாவட்டம் லத்தேரி அருகே கழிவுநீர் தொட்டி அமைப்பதற்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் தவறி விழுந்து 2 குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வேலம்பாட்டு கேட் பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன் என்பவர் தனக்கு சொந்தமான விவசாய நிலத்தில் புதிதாக வீடு கட்டி வரும் நிலையில் கழிவுநீர் தொட்டி அமைப்பதற்கு பள்ளம் தோண்டி வைத்துள்ளார். அதில் 2 நாட்களாக பெய்த மழையால் அந்த பள்ளம் நிரம்பி மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளது. இந்நிலையில் அங்கு விளையாடிக் கொண்டிருந்த அவர்களது குழந்தையான பிரீத்தி ஷா ஏமேஸ்வரன் பள்ளத்தில் தவறி விழுந்து நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தனர். உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே மரம் முறிந்து விழுந்ததில் மின்கம்பம் சாய்ந்ததால் சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. நீலகிரி மாவட்டத்தில் கடந்த 4 நாட்களாக பலத்த காற்றுடன் கூடிய தொடர் மழை பெய்து வந்த நிலையில் இன்று மழையின் தாக்கம் குறைந்த போதிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்பட்டது. இதன் காரணமாக பல்வேறு இடங்களில் மரங்கள் முறிந்து விழுந்தது. இதில் அருகே உள்ள மின்கம்பமும் சாய்ந்ததால் அந்த பகுதியில் சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் 1 மணி நேரம் போராடி மரத்தை வெட்டி சீரமைத்தனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே அமராவதி அணையின் முக்கிய நீர்பிடிப்பு பகுதியான பாம்பாற்றில் கனமழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அமராவதி அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளான தூவானம், மறையூர் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் பாம்பாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதால் அமராவதி அணைக்கு நீர்வரத்து தற்சமயம் வினாடிக்கு 4485 கனஅடியாக உயர்ந்துள்ளது. இதனால் அமராவதி அணை பழைய மற்றும் புதிய ஆயக்கட்டு விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சிங்கப்பூரில் இருந்து சென்னை வந்த விமானம் தரைக்காற்று சாதகமாக இல்லாததால் வானத்திலேயே வட்டமடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. சிங்கப்பூரில் இருந்து சென்னை விமான நிலையத்திற்கு 186 பயணிகளுடன் ஏர் இந்தியா விமானம் வந்தது. இந்நிலையில் தரையிறங்கும் போது தரைக்காற்று திடீரென வேகமானது. இதனால் விமானம் தரையிறங்க முடியாத சூழல் ஏற்பட்டதை அடுத்து சில நேரம் வானிலேயே விமானம் பறந்துவிட்டு பின் தரையிறங்கியது.
ஏற்காட்டில் மண் சரிவு ஏற்பட்ட இடங்களை சீரமைக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. சேலம் மாவட்டம் ஏற்காடு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் 9வது கொண்டை ஊசி வளைவில் சாலை ஓரத்தில் திடீரென மண் சரிவு ஏற்பட்டது. இதனால் சாலையின் கீழ் 7 அடுக்கு பள்ளம் ஏற்பட்டிருப்பதால் அந்த வழியாக வாகனங்கள் செல்லாத வகையில் தடுப்புகள் அமைக்கப்பட்டன. இந்நிலையில் சாலையை சீரமைக்கும் பணியில் நெடுஞ்சாலைத்துறை பணியாளர்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு மெயின் அருவியில் இரண்டாவது நாளாக குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் பருவமழை பெய்து வருகிறது. இதனால் கோதையாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு திற்பரப்பு அருவியில் அனைத்து பகுதிகளிலும் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதனையொட்டி பேரூராட்சி நிர்வாகம் திற்பரப்பு மெயின் அருவியில் குளிக்க தடை விதித்த நிலையில் அருவியின் ஒரு பகுதியில் மட்டும் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்பட்டனர். பன்னந்தூரில் திரௌபதியம்மன் கோவில் திருவிழா நடக்க வேண்டும் என்று வலியுறுத்தி ஊர் மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள பன்னந்தூரில் திரௌபதியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலுக்கு திருவிழா நடத்துவதில் இரு சமூக மக்களிடையே பிரச்சினை ஏற்பட்டதால் திருவிழா நிறுத்தப்பட்டது. வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையிலும் உடன்பாடு ஏற்படவில்லை. இந்நிலையில் கோவிலில் திருவிழா நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி கிராம மக்கள் 500க்கும் மேற்பட்டோர் பன்னந்தூர் தருமபுரி செல்லும் 4 வழி சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். அப்பொழுது ஒரு பெண் மண்ணெண்ணெயை தனது உடலில் ஊற்றி தீக்குளிக்க முயன்றதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. கோவை RTO சோதனைச் சாவடிகளில் லஞ்ச ஒழிப்பு போலீஸ் அதிரடி சோதனையில் ஈடுபட்ட நிலையில் கணக்கில் வராத பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கோவை மாவட்டம் கந்தே கவுண்டன் சாவடி மற்றும் பொள்ளாச்சி கோபாலபுரம் ஆகிய 2 போக்குவரத்து துறை சோதனைச் சாவடிகளிலும் லஞ்ச ஒழிப்பு போலீசார் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். இரு இடங்களிலும் நடைபெற்ற சோதனையில் கணக்கில் வராத 2,13,640 ரூபாயை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். இது தொடர்பாக அதிகாரிகள் 4 பேரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் போக்குவரத்து துறை வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சென்னை புரசைவாக்கம் கங்காதீஸ்வரர் கோவில் அவென்யூ பகுதியில் வீட்டின் மொட்டை மாடியில் பொருத்தப்பட்டிருந்த BSNL tower சரிந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. சுரேஷ் என்பவர் வீட்டு மொட்டை மாடியில் BSNL tower பொருத்தப்பட்டிருந்தது. நேற்று பெய்த மழையின் காரணமாக BSNL tower திடீரென சரிந்து விழுந்தது. இதில் அருகில் இருந்த வீடுகள் சேதமடைந்தன. இதுகுறித்து சுரேஷ் மற்றும் குடும்பத்தினர் வேப்பேரி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அதன் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் மீது வருவாய்த்துறை முதன்மை செயலாளரிடம் விவசாயிகள் புகார் அளித்தனர். விருதுநகர் மாவட்டம் ஆமந்தூர் வருவாய் கிராமத்தில் உள்ள பெரிய ஓடையில் நீர் செல்லும் பாதையை தனியார் நிறுவனம் ஆக்கிரமித்திருப்பதாக விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் கடந்த ஓராண்டாக 100 ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு தண்ணீர் இல்லாமலும் 300 குடும்பங்களுக்கு குடிநீர் கிடைக்காமலும் அவதிப்பட்டு வருவதாக அவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் தனியார் கார்ப்பரேட் நிறுவனத்திற்கு ஆதரவாக மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் செயல்படுவதாக விவசாயிகள் புகார் தெரிவித்துள்ளனர். பெரியார் பல்கலைக்கழக நிர்வாகக் குழுவை நியமித்து Tamilnadu அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. பெரியார் பல்கலைக்கழக 8வது துணைவேந்தராக இருந்த பேராசிரியர் ஜெகநாதன் பதவி நீட்டிப்பு காலம் முடிவடைந்த நிலையில் கடந்த 19ஆம் தேதி பணி நிறைவு பெற்றார். இந்நிலையில் நடைபெற்ற பெரியார் பல்கலைக்கழக சிறப்பு ஆட்சிக்குழு கூட்டத்தில் முக்கிய முடிவு எடுக்கப்பட்டது. அதன்படி கல்லூரி கல்வித்துறை இயக்குநர் சுந்தரவல்லி தலைமையில் ஆட்சிக்குழு உறுப்பினர்களாக பேராசிரியர் சுப்பிரமணி, தனியார் கல்லூரி முதல்வர் ஜெயந்தி ஆகியோர் அடங்கிய மூவர் குழுவினை Tamilnadu அரசு அமைத்துள்ளது. மதுரையில் ஆசிரியையை ஏமாற்றி திருமணம் செய்துவிட்டு மற்றொரு பெண்ணை திருமணம் செய்ய முயன்ற ஐடி ஊழியரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். மதுரையைச் சேர்ந்த பாலச்சந்தருக்கும் தேனியைச் சேர்ந்த பொறியியல் பட்டதாரி பெண்ணுக்கும் நிச்சயிக்கப்பட்டபடி திருமணம் நடக்க இருந்தது. காலையில் தாலி கட்ட இருந்த நிலையில் கைக்குழந்தையுடன் நள்ளிரவில் மண்டபத்திற்கு வந்த உதயா என்ற பெண் பாலச்சந்தரால் தாம் ஏமாற்றப்பட்டதை கூறி கதறி எழுதார். இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த பெண் வீட்டார் திருமணத்தை நிறுத்தினர். இதனைத் தொடர்ந்து அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் பாலச்சந்தரை போலீசார் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். ஆத்தூர் அருகே அரசு நகர பேருந்து பழுதாகி சாலையில் நின்றதால் சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் ராசிபுரம் செல்லும் சாலையில் ரயில்வே மேம்பாலம் கட்டுமான பணி நடைபெற்று வருகிறது. இதனால் அந்த வழியாக செல்லும் வாகனங்கள் ரயில்வே சுரங்கப்பாதை வழித்தடத்தில் இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஆத்தூரில் இருந்து தம்மம்பட்டி செல்லும் நகர பேருந்து ரயில்வே சுரங்கப்பாதை அருகில் சென்றபோது பழுதாகி நின்றது. இதனால் சுமார் 1 மணி நேரம் வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. பின்னர் பொதுமக்கள் உதவியோடு பேருந்தை தள்ளிச் சென்று இயக்கினர். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டியில் முதல் மரியாதை யாருக்கு என்ற போட்டியில் நிறுத்தப்பட்ட கோவில் திருவிழாவை நடத்த கோரி கிராம மக்கள் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேட்டு நீரேத்தான் கிராமத்தில் உள்ள துர்க்கையம்மன் கோவிலில் வைகாசி திருவிழாவின் போது முதல் மரியாதை யாருக்கு என்ற போட்டியில் இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு திருவிழா நிறுத்தப்பட்டது. பின்னர் கோட்டாட்சியர் சமரசம் செய்ததை அடுத்து ஒரு தரப்பினர் முளைப்பாரி எடுத்து ஊர்வலமாக சென்று கரைக்க தயாரான நிலையில் அனுமதி கிடைக்கவில்லை என்று போலீசார் தடுத்து நிறுத்திய நிலையில் ஒரு தரப்பினர் போராட்டம் நடத்தினர்.
திருப்பத்தூர் அருகே பேருந்தில் கிழிந்த 10 ரூபாய் நோட்டு கொடுத்து டிக்கெட் கேட்டு ரகளையில் ஈடுபட்ட போதை ஆசாமியால் பரபரப்பு ஏற்பட்டது. அரூரில் இருந்து மாதனூர் வரை செல்லும் தனியார் பேருந்தில் ஏறிய செல்வம் என்ற நபர் கிழிந்த 10 ரூபாயை கொடுத்து டிக்கெட் கேட்டுள்ளார். தொடர்ந்து நடத்துனருக்கும் செல்வத்திற்கும் இடையே ஏற்பட்ட தகராறில் செல்வத்தின் உறவினர்கள் பேருந்தை மறித்து நடத்துனர் மற்றும் பரிசோதனையாளரை கடுமையாக தாக்கினர். படுகாயமடைந்த இருவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் போலீசார் சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் 4வது நாளாக குளிக்க தடை விதிக்கப்பட்டிருப்பதால் பொதுமக்கள் தனியார் நீர்வீழ்ச்சிகளை நோக்கி படையெடுத்து வருகின்றனர். தென்காசி மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக அருவிகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் குற்றால அருவி, ஐந்தருவி, சிற்றருவி உள்ளிட்ட அருவிகளில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் மேக்கரை உள்ளிட்ட நீர்வீழ்ச்சிகளுக்கு செல்ல ஆர்வம் காட்டுகின்றனர். இந்நிலையில் ஆபத்தை உணராமல் தனியார் நீர்வீழ்ச்சிகளுக்கு சென்று பொதுமக்கள் குளிப்பதால் அசம்பாவிதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது என்று கூறி பண்பொழி பகுதியில் போலீசார் சோதனையில் ஈடுபட்டு நீர்வீழ்ச்சிக்கு செல்வோரை திருப்பி அனுப்பி வருகின்றனர். பாகிஸ்தான் ராணுவம் மீண்டும் அத்துமீறுவதையொட்டி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எல்லையோர மாநிலங்களில் இன்று பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற இருப்பதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. அதன்படி பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்களான குஜராத், பஞ்சாப், ராஜஸ்தான், ஜம்மு காஷ்மீர் ஆகிய 4 மாநிலங்களில் இன்று போர்க்கால ஒத்திகை நடத்தப்படவுள்ளது. இந்த போர்க்கால ஒத்திகையின் போது கட்டுப்பாட்டு அறை, வான் பாதுகாப்பு அமைப்பு செயல்பாடுகள் குறித்து சோதனை நடத்தப்படவுள்ளது. மேலும் மக்களை எச்சரிக்கும் வகையிலான சைரன் ஒலி, தீயணைப்பு மீட்புக் குழுவினரின் செயல்பாடுகள், மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றுவது உள்ளிட்டவை குறித்து ஒத்திகை நடத்தப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. 2025-2026 ஆண்டு நெல்லுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை குவிண்டாலுக்கு 69 ரூபாய் அதிகரித்து 2369 ரூபாயாக உயர்த்தியிருப்பதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். டெல்லியில் பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற பொருளாதார விவகாரங்களுக்கான அமைச்சரவை கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அஸ்வினி வைஷ்ணவ் செய்தியாளர்களை சந்தித்து கூறினார். பொதுவான மற்றும் ஏ தர ரக நெல்லுக்கு ஆதரவு விலை குவிண்டாலுக்கு 69 ரூபாய் அதிகரித்திருப்பதாகவும் துவரம் பருப்பு விலை குவிண்டாலுக்கு 450 ரூபாய் உயர்த்தப்படுவதாகவும் தெரிவித்தார். அதேபோல் பாசி பயிறு, உளுந்து போன்றவற்றின் விலை உயர்த்தப்பட்டிருப்பதாகவும் காரிஃப் பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையை அதிகரித்திருப்பதாகவும் தெரிவித்தார். 2025-2026 காரிஃப் பருவத்திற்கு நெல், எண்ணெய் வித்துக்கள் மற்றும் பருப்பு வகைகள் உள்ளிட்ட 14 பயிர்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை அதிகரிக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இது விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிப்பதோடு இந்த பயிர்களின் உற்பத்தியையும் அதிகரிக்கும் என்று தனது எக்ஸ் பக்கத்தில் மோடி குறிப்பிட்டுள்ளார்.
மகாராஷ்டிர மாநிலம் அகமது நகரில் வெள்ளத்தில் சிக்கிய மக்களை மீட்கும் பணியில் மீட்புக் குழுவினர் தீவிரமாக ஈடுபட்டனர். மகாராஷ்டிரா மாநிலத்தில் கடந்த 2 நாட்களாக பெய்த மழையால் மும்பை உட்பட பல்வேறு பகுதிகளில் வெள்ளம் ஏற்பட்டு பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டது. அந்த வகையில் அகமது நகர் மாவட்டத்தில் கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தில் பொதுமக்கள் பலரும் அடித்து செல்லப்பட்ட நிலையில் மீட்புக் குழுவினர் மீட்பு பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர்.